வணக்கம். AAA அகாடமியிலிருந்து ஜோதிட வாஸ்துபதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு 12 லக்னங்களின் ரகசியங்கள். இது அன்னைக்கு பார்க்க போதும் நம்ம தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வம் உள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். 12 லக்னங்களின் ரகசியங்கள். மேஷ லக்னம், இது ஒன்லி லக்னங்களுக்கு மட்டும், ராசி அல்ல, லக்னங்களுக்கு மட்டும். மேஷ ராசி என்று எடுத்துக்கொண்டால் அவருக்கு பஞ்சமாதிபதியாகிய சூரியன் தான் முதல் யோகாதிபதி. அவருக்கு சூரிய திசையில மிகவும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஓகேவா? இரண்டாவதாக பாக்கியஸ்தானாதிபதியாகிய குரு பகவான் திசையில அற்புதமான பலன்களை கொடுக்கும். பொருளாதார விருத்தி, சுப நிகழ்வுகள் வீட்டில் தொடர்ந்து நடப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் முழுவதும் நடக்கும் குரு திசையில். மூன்றாவதாக செவ்வாய், அதாவது அட்டமாதிபதியாகவும் வருவதால் அவர் மூன்றாவதாக அந்த பலன்களை கிடைக்கும். ஆக சூரியன் முதல் யோகாதிபதி, இரண்டாவது குரு, மூன்றாவது செவ்வாய். இந்த மூன்று திசைகளிலும் மேசராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை கிடைக்கும். இவர்கள் சிவலிங்க வழிபாடு செய்தல் மிகவும் சிறப்பு. ஓகேவா? அடுத்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு பாக்யாதிபதியாகிய சனி முதல் யோகாதிபதி. ஓகேவா? முதல் யோகத்தை கொடுப்பவர் சனி திசை. ரிஷப லக்னக்காரர்களுக்கு சனி திசை மிகவும் அற்புதமான திசையாக இருக்கும். அனைத்து சுப நிகழ்வுகள், அனைத்து கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பேறு, இந்த மாதிரியான சொத்து வாங்குதல், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் சனி கொடுப்பார், யார் தடுப்பார் என்பது போல சனி திசையில் அவ்வளவு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அடுத்தபடியாக இரண்டாவது பஞ்சமாதிபதி ஆகிய புதன் இரண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் யோகாதிபதியாக வருவார். இந்த புதன் வரும்பொழுது மிகவும் அற்புதமான பலன்களை, அதாவது வாக்குஸ்தானத்திலும் புதன் இருப்பதால் இயல்பாகவே ஒரு தொழில் வளம், வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் லாபகரமான இது, உத்தியோகத்தில் ஒரு மதிப்பு, மரியாதை, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்கும். மூன்றாவதாக சுக்கிரன், அதாவது லக்னாதிபதியாகிய சுக்கிரன் ஆறாம் வீட்டு அதிபதியாகவும் இருப்பதால் மூன்றாம் தரமான யோகத்தை கொடுப்பார். முதல் யோகம் சனி பகவான் சனி திசையில், இரண்டாவது புதன் திசையில், மூன்றாவது சுக்கிரன். அதே மாதிரி மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு அதிபதியாகிய புதன் ஒன்று லக்னாதிபதியும் அவரே, நான்காம் அதிபதியும் அவரே. ஆக சுகஸ்தானத்துக்குரிய புதன் நான்காம் அதிபதியாக இருப்பதால் முதல் புதன் திசை வரும் பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் திசை மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். எல்லா விஷயங்களிலும் அவருக்கு முழுமையா நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அடுத்து இரண்டாவதாக சனி பகவான், பாக்கிய அதிபதி சனி பகவான். சனி திசையிலும் அருமையான அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இவங்க புதன் சனி இந்த இரண்டு திசைகளும் இவர்களுக்கு யோக திசைகளாகும். அடுத்து கடகம். கடகத்திற்கு பஞ்சமாதிபதியாக செவ்வாய், பாக்கியாதிபதியாகிய செவ்வாய், அதாவது கடகத்திற்கு பஞ்சமாதிபதியும் அவரே பாக்கியாதிபதியும் அவரே. ஆக செவ்வாய் திசை வரும்பொழுது கடகம் அங்கு நீசமாக இருந்தாலும் பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதியாக வருவதால் செவ்வாய் திசை மிக அற்புதமான பலன்களை கிடைக்கும். வீடு, மனை, சொத்து எல்லாம் வாங்குவது, மூதாதையர்கள் சொத்து வருவது, இந்த மாதிரியான அமைப்புகள் அனைத்தும் கிடைக்கும். இரண்டாவதாக குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் சூரிய திசை மிக அற்புதமான திசையாக இருக்கும். அடுத்து மூன்றாவதாக ஆறாவது திசையும் எட்டாவது திசையுமாக ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் குரு வருவதால் அவர் மூன்றாவது தரமான யோகாதிபதியாக செயல்படுவார். குரு திசையில் நல்ல பலன்களை கொடுப்பார். ஓகேவா? முதல் தரம் செவ்வாய், இரண்டாவது சூரியன், மூன்றாவது குரு. ஓகே, அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியாக செவ்வாயும் சுபஸ்தான அதிபதியாகிய செவ்வாய் இரண்டுமே செவ்வாய் சுபஸ்தானால் செவ்வாய் திசை முதல் தர யோகத்தை கொடுக்கக்கூடிய திசையாக மாறும் இருக்கும். இரண்டாவது குரு. குரு திசை பஞ்சமாதிபதி திசையும் எட்டாம் இட திசையுமாக இருப்பதால் இரண்டாம் தர யோகாதிபதியாக குரு திசை இருக்கும். அடுத்து கன்னி. கன்னி லக்கணக்காரர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் அதிபதி இரண்டு பேருமே சுக்கிரன். ஆக சுக்கிரன் முதல் யோகாதிபதியாக செயல்படுவார். சுக்கிர திசை அற்புதமான பலன்களை கொடுக்கும். இரண்டாம் தரமாகத்தான் லக்னாதிபதி புதனும் பத்தாம் அதிபதி புதனும் இரண்டு பேரும் இருப்பதால் இரண்டாம் யோகாதிபதியாக புதன் திசை செயல்படும். ஆக சுக்கிரன் முதல் யோகாதிபதியாக செயல்படுவார். சுக்கிர திசை அற்புதமான பலன்களை கொடுக்கும். இரண்டாம் தரமாகத்தான் புதனும் பத்தாம் அதிபதி புதனும் இரண்டு பேரும் இருப்பதால் இரண்டாம் யோகாதிபதியாக புதன் திசை செயல்படும். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பஞ்சமாதிபதியாக சனி பகவான் வருவதால் சனி திசையே முதல் தரமான யோகாதிபதியாக செயல்படுவார். சுக்கிரன் இரண்டு துலாம் அதிபதியும் சுக்கிரனே, எட்டாம் அதிபதியும் சுக்கிரனே. இவர்கள் இரண்டாம் தரமான யோகாதிபதியாக செயல்படுவார் சுக்கிரன். முதல் யோகாதிபதி சனி பகவான். சனி திசை அற்புதமான பலன்களை கொடுக்கும். இரண்டாவது சுக்கிர திசை. விருச்சிகம். விருச்சிகத்திற்கு பஞ்சமாதிபதியாக குரு பகவான், இரண்டாம் அதிபதியாக குரு பகவான், இரண்டும் குரு பகவான் வருவதால் குரு திசை 16 வருடம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஏனென்றால் கடகம், அதாவது ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்தில் உச்சமாகிறார் குரு. ஆக பாக்கியஸ்தானத்தில் உச்சமாவதால், பஞ்சமாதிபதியாக பாக்கியஸ்தானத்தில் உச்சமாவதாலும் விருச்சிக ராசிகளுக்கு குரு திசை மிக மிக அற்புதமான திசையாக அமையும். அடுத்து தனுசு லக்கணக்காரர்களுக்கு அதிபதி சூரியன் ஏக யோகாதிபதியாக சூரிய திசை நடைபெறும் இருக்கும். இரண்டாவதாக பஞ்சமாதிபதி திசையும் 12ஆம் திசையும் ரெண்டுமே செவ்வாய். ஆக செவ்வாய் இருப்பதால் செவ்வாய் திசை இரண்டாவது யோகாதிபதியாக செயல்படுவார். மூன்றாவது குரு லக்னாதிபதியும் நான்காம் அதிபதி சுகஸ்தானத்து அதிபதியும் குருவாக இருப்பதால் மூன்றாம் தரமாக யோகத்தை கொடுப்பார். ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரிய திசை, இரண்டாவதாக செவ்வாய் திசை, மூன்றாவதாக குரு திசை. இந்த மூன்று திசைகளும் இவர்களுக்கு அற்புதமான திசைகளாக இருக்கும். மகர லக்கணக்காரர்களுக்கு முதல் தரமான யோகத்தை கொடுப்பது பஞ்சமாதிபதியாகிய சுக்கிரனும் 10ஆம் அதிபதியாகிய சுக்கிரனும் இரண்டு பேரும் சுக்கிரனாக இருப்பதால், அதாவது தொழில் சாணமும் சுக்கிரன் பஞ்சமாதிபதியும் சுக்கிரனாக இருப்பதால் தொழில் மேன்மை கிடைக்கும். சுக்கிர திசையில் மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். இரண்டாவதாக லக்னாதிபதியே சனி, இரண்டாம் அதிபதியும் சனி வருவதால் சனி திசை மிக அற்புதமான பலனாக கொடுக்கும். மூன்றாவதாக புதன் திசை, பாக்கியஸ்தான அதிபதியும் ஆறாம் அதிபதியுமாக புதன் வருவதால் புதன் திசை மிக அற்புதமான பலன்களை கொடுக்குமாக. மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிர திசை, சனி திசை, புதன் திசை மூன்றும் யோகாதிபதி திசைகளாக இருக்கும். அடுத்து கும்பம். கும்பத்திற்கு முதல் தரமான யோகமாக வருவது நான்காம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியுமாக சுக்கிரன். ரிஷப சுக்கிரனும் துலாம் சுக்கிரனுமாக நான்காம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியுமாக வருவதால் சுக்கிர திசை முதல் தரமான யோகத்தை கொடுக்கும். முதல் யோகம் சுக்கிர திசை. இரண்டாவது சனி, 12க்குரியவரும் லக்னத்துக்குரியவரும் சனியாக இருப்பதால் அவர் இரண்டாம் தரமான யோகத்தை கொடுப்பார். மூன்றாவது புதன், ஐந்தாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் இருப்பதால் அவர் மூன்றாம் தரமான யோகத்தை கொடுப்பார். ஆக சுக்கிர திசை, சனி திசை, புதன் திசை இந்த மூன்று திசைகளும் யோகத்தை கொடுக்கக்கூடிய திசைகளாக இருக்கும். மீனம் லக்கணக்காரர்களுக்கு முதல் தரமாக பஞ்சமாதிபதியாகிய சந்திரன், கடக சந்திரன் இருக்கிறார் இல்லையா, அவர் சந்திர திசை 10 வருடம் மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். இரண்டாவதாக இரண்டாம் இடமும் பாக்கியஸ்தானாதிபதியே செவ்வாய் மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஆக சந்திர திசை மற்றும் செவ்வாய் திசை மீன லக்கணக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான பலன்களை கொடுக்கும்.
இந்த ரகசியங்களை லக்கணங்களுக்கு நமக்கு எந்த திசை யோகமான திசை இதை தெரிந்து கொண்டால் அந்த திசையில் வரும்பொழுது நாம் சுதாரித்து கொண்டு நமக்கு தேவையான சொத்தாகட்டும் பொருளாதாரமாக இருக்கட்டும் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்துக் கொள்ளலாம். ஓகேவா? அதற்காகத்தான் இந்த பதிவு. தங்கள் ஜாதகங்களை பொருத்தி பாருங்கள். மேஷ ராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபடுவது மிக சிறப்பு. ரிஷபராசிக்காரர்கள் நின்ற கோலத்தில் உள்ள பெருமாளையும் லட்சுமி தாயாரை வணங்குவது மிகவும் சிறப்பு. புதன் மிதுன லக்னக்காரர்கள் பெருமாளை வழிபடுவது மிகவும் சிறப்பு. கடகராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபடுவதும் அம்பாளை வழிபடுவதும் மிக சிறப்பு. ராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபடுவது, நந்தி வழிபாடு மிகவும் சிறப்பு. கன்னி லக்கணக்காரர்கள் காவல் தெய்வங்கள் மற்றும் பெருமாள் வழிபாடு மிகவும் சிறப்பு. துலாம் ராசிக்காரர்களுக்கு காவல் தெய்வங்கள் மற்றும் லட்சுமி தாயார் வழிபாடு, சிவபெருமான் சூரியன் அங்கு நீசமாவதால் சிவனையும் வழிபட்டால் ஏழாம் பார்வையாக சூரியன் பார்வையை விடுவதால் சிவபெருமான் வழிபாடு மிகவும் சிறப்பு. விருச்சிகம் முருகப்பெருமான் விடாமல் பிடிக்க வேண்டும் முருகப்பெருமானை. ஏன்னா குருதான் முதல் தரமான திசை. முருகப்பெருமானை விடாமல் பிடித்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். தனுசு சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானை விடாமல் பிடித்தால் மிக அற்புதமான பலன்களை அடையலாம். மகரம் பெருமாள் மகாலட்சுமி தாயார் வழிபாடு, காவல் தெய்வங்கள் வழிபாடு மிகவும் சிறப்பு. கும்பம் காவல் தெய்வங்கள் வழிபாடு, பெருமாள் மகாலட்சுமி தாயார் வழிபாடு மிகவும் சிறப்பு. மீனம் முருகப்பெருமான் சிவபெருமான் அம்பாள் வழிபாடு மிகவும் சிறப்பு. தங்கள் ஜாதகங்களில் லக்கணம் எதுவாக இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு, லக்கணம் என்பது சூரியனுடைய பயணத்தை வைத்துதான் லக்னத்தை கணக்கிடுவார்கள். ஓகேவா? அதாவது ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு இடத்தில் இருக்கும். நீங்க உதாரணத்திற்கு லக்னம் இந்த சித்திரை மாதம் சூரியன் இங்கே இருக்கும், வைகாசி மாதம் இரண்டாவது ரிஷபத்தில் இருக்கும், ஆனி மாதம் மிதுனத்தில் இருக்கும். இந்த மாதிரி அப்படியே டிராவல் பண்ணிட்டே இருந்து 12வது திசை வரும்பொழுது, 12வது மாதம் வரும்போது, பங்குனி வரும்பொழுது மீனத்துக்கு வந்துடும். இப்படி வரும்பொழுது அது 24 மணி நேரம் இருக்கு இல்லையா? 24 மணி நேரத்தை ஒவ்வொரு கட்டத்துக்கும் 2-2 மணி நேரமாக பகிர்ந்தளிக்கப்பட்டு சூரியன் இங்கே டிராவல் பண்ணும்போது இங்கே இந்த 6 to 8 குழந்தை பிறந்ததுன்னா சூரியன் இருக்கிற இடத்துல லா என்று போட்டிருப்பார்கள். 8 to 10 குழந்தை பிறந்ததுன்னா ரிஷபத்தில் லா அப்படின்னு போட்டிருப்பாங்க. 10 to 12 அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா லா அப்படின்னா சூரியன்லேருந்து 10 to 12 பிறந்தால் லான்னு இங்கே போட்டிருப்பாங்க. அதாவது 2-2 மணி நேரத்துக்கு இருக்கா சூரியனிலிருந்து 2-2 மணி நேரமாக கால்குலேட் பண்ணி அந்த லா என்று போட்டிருப்பாங்க. தங்கள் எந்த பொதுவாக எல்லாருமே ராசி நட்சத்திரம் தெளிவாக தெரியும், எல்லாத்துக்குமே ராசி நட்சத்திரம் தெளிவாக தெரியும். கோயில் அர்ச்சனை பண்ணும்போது இந்த ராசி இந்த நட்சத்திரம் அப்படின்னு தெளிவாக சொல்லுவாங்க. ஆனால் லக்னம் கேட்டால் யாருக்கும் தெரியாது. தங்கள் ஏன்னா லக்னம் வந்து விதிக்கப்பட்டது. அந்த ஆக அந்த லக்னம் என்ன என்று தெளிவாக தெரிந்து கொண்டு வருகின்ற திசை எந்த திசை நமக்கு நல்ல ஃபேவரான திசை என்பதையும் தெரிந்து கொண்டால் வாழ்வியலில் அற்புதமான பலன்களை நாம் அடைய முடியும். தங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் குடும்பங்களில் யார் இருப்போம் ஜாதகங்களை பாருங்கள். அவரவருக்கு யோகாதிபதி யார், யோகமான திசை என்பதை தெரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.